அனைவருக்கும் வணக்கம். பன்னிரெண்டாவது உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாடு அடுத்த ஆண்டு டிசம்பர் மாதம் முதல் வாரத்தில் மொரிஷியஸ் நாட்டில் நடைபெற இருக்கின்றது என்பதை நாங்கள் உறுதிப்படுத்துகின்றோம். இது பற்றிய ஒரு அறிவிப்பு ஆறு மாதங்களுக்கு முன்னால் வந்தாலும் இப்பொழுது அந்த நாள் உறுதிப்பட்டு விட்டது. டிசம்பர் ஆறு முதல் பதினொன்று வரை இந்த மாநாடு நடக்க இருக்கின்றது. நான்கு நாள் மாநாட்டு நிகழ்ச்சிகள் நடைபெறும். அதை ஒட்டி சுற்றுலா போன்றவற்றை பல கலை நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த முக்கியமான மாநாட்டில் உங்கள் அனைவரையும் பங்கு கொள்ள வேண்டும் என்று நான் அன்புடன் அழைக்கின்றேன். இந்த மாநாட்டை பற்றி நான் கூறுவதற்கு முன்னால் உலகத்தமிழ் ஆராய்ச்சி மன்றம் என்கின்ற அமைப்பை பற்றி சில வார்த்தைகள் சொல்வதற்கு நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்றால் இன்று இருக்கின்ற ஆராய்ச்சி அமைப்புகளில் தமிழ் அறிஞர்களால், அதிலும் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த தமிழ் அறிஞர்களால் தமிழ் ஆராய்ச்சிக்கென்று கட்டி எழுப்பப்பட்ட ஒரே அமைப்பு உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம். ஏராளமான மிஷினரிகள் தமிழகத்திற்கு வந்தார்கள். அவர்கள் கிறிஸ்தவத்தை பரப்பியது மட்டுமல்ல, தமிழ் இலக்கியங்களை எல்லாம் மொழிபெயர்த்து பிற மொழிகளில் அறிமுகப்படுத்தினார்கள். தமிழ் மொழியானது சமஸ்கிருதத்திலிருந்து வந்தது என்று சொல்லுகின்ற ஒரு மூட நம்பிக்கையானது இருந்த இந்த இடத்திலே திராவிட குடும்பம் என்கின்ற ஒரு குடும்பத்தை கண்டறிந்து திராவிட மொழிகளுள் தமிழ் மொழி தலை சிறந்த மொழி என்பதும் சமஸ்கிருதத்திற்கும் தமிழுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பதையும் நமது மிஷினரிகளும் சிவில் சர்வெண்ட் என்று அழைக்கப்படுகின்ற அரசு அதிகாரிகளும் நிலைநாட்டினார்கள். இதன் விளைவாக ஐரோப்பியா, அமெரிக்க நாடுகள், அதுபோன்று ஆசிய நாடுகள் இங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ் ஆராய்ச்சிக்குரிய வாய்ப்புகள் வரத் தொடங்கின. பல்வேறு பல்கலைக்கழகங்களில் தமிழுக்கென்று இருக்கைகள் அமைக்கப்பட்டது. தலை சிறந்த தமிழறிஞர்களான ஆரி ஆஷர், கமில் சுலபில் போன்ற ஏராளமான அறிஞர்கள் பல்வேறு நாடுகளில் தோன்றத் தொடங்கினர். ஆக ஆசியாவிலும் அமெரிக்க நாடுகளிலும் ஐரோப்பிய நாடுகளிலும் ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியா பகுதிகளிலும் ஐரோப்பாவிலும் ஏராளமான தமிழறிஞர்கள் வர ஆரம்பித்த ஒரு காலகட்டத்தில் தமிழாராய்ச்சியில் ஒரு வருந்தத்தக்க நிகழ்ச்சியும் இருந்தது. ஏனென்றால் பிற நாடுகளில் தமிழாராய்ச்சி மலர்ந்தது போன்று இந்திய நாட்டில் மலரவில்லை.
இந்திய நாட்டில் தமிழ் ஆராய்ச்சியானது மிகவும் பின்தங்கி கொண்டிருந்தது. பிற நாட்டு அறிஞர்கள் தமிழறிஞர்களுடைய துணையின்றியே தமிழாராய்ச்சியை உச்சம் தொட்ட நிலைக்கு, வானம் தொட்ட நிலைக்கு எடுத்துச் சென்றார்கள். ஆனால் நாம் பின்தங்கி கொண்டே இருந்தோம். அது மட்டுமல்ல, தமிழாராய்ச்சியானது இருபெரும் உலகங்களாக பிரிந்து கிடந்தன. தமிழர்கள் ஆராய்ச்சி செய்கின்ற தமிழ் ஆராய்ச்சி தமிழ் மொழியிலே தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு தமிழர்களுக்குள்ளே ப பழமை பேசி புதுமை பேசி என்று போய்கொண்டிருந்த ஒரு ஆராய்ச்சி. இன்னொரு ஆராய்ச்சி பிற நாடுகளில் உலக மொழிகளை எல்லாம் கற்றுக்கொண்டு உலக மொழிகளோடு தமிழை ஒப்பிட்டு உலக இலக்கியங்களோடு தமிழை ஒப்பு நோக்கி பார்த்து தமிழினுடைய சிறப்பையெல்லாம் நிலைநாட்டுகின்ற அந்த ஒரு பெரிய அறிஞர் குழு இந்த மிஷனரிகளை அடிப்படையாக கொண்டு தோன்றியது. ஆக இப்பொழுது இருவேறு உலகங்களாக பிரிந்து கிடக்கக்கூடிய இந்த தமிழாராய்ச்சியை ஒன்றாக இணைக்க வேண்டும் என்று உலக அறிஞர்கள் திட்டமிட்டார்கள். அவர்களுள் தலை சிறந்தவர்தான் சேவியர் தனிநாயகம் என்ற கத்தோலிக்க பாதிரியார். தமிழில் மிகுந்த ஆர்வம் கொண்ட தமிழ் புலமை தமிழ் புலமையினுடைய எல்லையை தொட்ட அந்த பெரிய மனிதருடைய உள்ளத்திலிருந்து தோன்றியதுதான் இந்த ஒரு அருமையான ஒரு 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 காட்சி என்று கூட கூறுவேன். It's a kind of vision. அவருடைய பார்வையில் அது தோன்றியது. அவர் இப்பொழுது என்ன செய்தார் என்றால், கமில் சுலபில், ஆரி ஆஷர் போன்ற ஏராளமான அறிஞர்களை இணைத்து கொண்டார். அவருடைய இத்தாலிய நாட்டு அறிஞர்கள் பலர் இதில் வந்து சேர்ந்து கொண்டார்கள். தமிழறிஞர்களையும் அவர் சந்தித்து பேச ஆரம்பித்தார். நம்முடைய சிறந்த அறிஞராக இருந்த தேப்போ மீனாட்சி சுந்தரனார் போன்ற பல அறிஞர்களையும் தொடர்பு கொண்டு இப்படியாக ஒரு அமைப்பினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் உலகத்தமிழ் ஆராய்ச்சி மன்றம் என்ற பெயரில் அவர் தொடங்கினார். International Association for Tamil Research, அதைத்தான் நாம் ஐஏடிஆர் என்று கூறுகின்றோம். ஏன் இந்த உலகத்தமிழ் உலகத்தமிழ் என்கின்ற ஒரு தலைப்பை எடுக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இங்கு நடக்கின்ற சில மாநாடுகளை எல்லாம் நினைக்கும் போது உலகத்தமிழ் என்கின்ற ஒரு கான்செப்ட், ஒரு கருதுகோளை நமது அறிஞர்கள் புரிந்து வைத்திருக்கிறார்களா என்பதே சந்தேகமாக இருக்கின்றது. உலகத்தமிழ் என்று கூறினால் உலகின் பல்வேறு பகுதிகளில் தமிழ் ஆராய்ச்சியினை மேற்கொள்ளுகின்ற பரந்துபட்ட அந்த உலகத்தை இணைக்கின்ற ஒரு முயற்சி தான் உலகத்தமிழ் என்பது. அதாவது இந்த உலகம் உலகம் என்கின்ற ஒரு கான்செப்ட் வந்து பதினெட்டாம் நூற்றாண்டில் தான் வருது. முதல் முதலாக கத்தே என்கின்ற ஜெர்மானிய நாட்டு அறிஞர் உலக இலக்கியம் என்று ஒரு தொடரை உருவாக்கினார். உலக இலக்கியம். இந்த உலக இலக்கியத்திற்கு பின்னால் இருப்பது உலக சந்தை. உலக சந்தைக்கும் உலக இலக்கியத்திற்கும் உள்ள அந்த உறவை ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டில் எழுதிய கம்யூனிஸ்ட் கட்சியின் அறிக்கை என்கின்ற நூலில் காரல் மார்க்ஸும் எங்கல்ஸும் விளக்கி உரைத்தார்கள்.
வர பொருட்களுடைய வணிகத்தினிடையே ஏற்படுகின்ற அந்த பரிமாற்றத்திற்கும் கலை இலக்கிய பரிமாற்றத்திற்கும் இடையே இருக்கின்ற நெருக்கத்தை காட்டி உலக இலக்கியம் என்கின்ற ஒரு மரபு பத்தொன்பதாம் நூற்றாண்டில், அதிலும் தொழில்நுட்ப நாகரிகத்தில் கண்டிப்பாக மலர்ந்தேதான் ஆகும் என்கின்ற ஒரு காட்சியை, ஒரு ஆராய்ச்சி காட்சியை அவர்களெல்லாம் முன்வைத்தார்கள். இதனை தாகூரும் வழிமொழிந்தார். அவர் இந்த உலக இலக்கியத்தை விஸ்வ சாகித்யம் என்று குறிப்பிட்டார். அதற்கு முன்னால தமிழில் உலகம் என்று சொல்லும்போது இந்த ஆறு கண்டங்களை அடக்கிய ஒரு பரந்த பார்வையை நாம் மனதில் வைத்து கொண்டதாக தெரியவில்லை. ஏனென்றால் தொல்காப்பியர் குறி குறிப்பிடுகின்றார், சேயோன் மேய மைவரை உலகமும். மைவரக மைவரை உலகம்னு சொன்னால் காடு, காடு சூழ்ந்த ஒரு உலகம் என்று கூறுகின்றார். அப்புறமா அவரே சொல்றாரு, வருணன் மேய தீம்புனல் உலகமும் மாயோன் மேய மாயோன் மேய காடுரை உலகமும் என்கிறார். ஆக சேயோன் மேய மைவரை உலகமும், மாயோன் மேய காடுரை உலகமும், வேந்தன் மேய தீம்புனல் உலகமும், வருணன் மேய பெருமணல் உலகமும் என்று உலகமானது ஒரு சுருக்கமான ஒரு கண்ணோட்டத்திலே தான் பேசப்படுகின்றது. அதற்கு பின்னர் உலகம் என்றால் என்ன என்பதை ஆராய்ந்தவர்களெல்லாம் உலகம் என்பது உயர்ந்தோர் மாட்டே என்று சொன்னார்கள். உலகம் என்றால் அதனுடைய பொருள் உயர்ந்தோர்கள், த எலைட், த ஸ்காலர்லி என்கின்ற பொருளில் உலகம் வந்து பயன்படுத்தப்பட்டது. இப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் உலகத்தமிழ் ஆராய்ச்சி மன்றம் என்கின்ற அமைப்பு கட்டி எழுப்பப்பட்ட போது இங்கு உலகம் என்று கூறுவது ஆறு கண்டங்களை உள்ளடக்கிய பல்வேறு நாடுகளை. ஆகவே உலகத்தமிழ் ஆராய்ச்சி மன்றம் என்றால் உலகின் பல்வேறு பகுதிகளில் வாழ்கின்ற தமிழர்கள் ஆராய்ச்சி செய்வதற்காக அவர்களாகவே அமைத்து கொண்ட ஆராய்ச்சி கூட்டமைப்பு அது. எங்கு அரசியல்வாதிக்கு எந்த வேலையும் கிடையாது, வியாபாரிகளுக்கு எந்த வேலையும் கிடையாது. வியாபாரிகளுடைய கையிலும் அரசியல்வாதிகளுடைய கையிலும் தமிழ் ஆராய்ச்சி சிக்கி சிதைந்து விடும் என்பதை பாதுகாப்பதற்காக தோற்றுவிக்கப்பட்ட அமைப்பு தான் இந்த உலகத்தமிழ் ஆராய்ச்சி அமைப்பு என்கின்ற அமைப்பானது. ஆனால் அந்த அமைப்பிலே வியாபாரிகள் அரசியல்வாதிகளும் புகுந்து பல சின்னாபின்னம் செய்ததையெல்லாம் நாம் கவனிப்போம். எப்படி இருந்தாலும் எட்டு மாநாடுகள் தொடர்ந்து நடந்தன. சேவியர் தனிநாயகத்தினுடைய அரிய முயற்சியினால் ஏழாவது மாநாடு மொரிஷியஸில் நடந்தது, எட்டாவது மாநாடு தஞ்சையில் நடந்தது. அதற்கு பிறகு ஒன்பதாவது மாநாடு நடக்கும்போது மீண்டும் ஒரு அரசியல் பின்னணி அங்கு தோன்றி அந்த மாநாட்டு வளர்ச்சியில் சில தடைகள் ஏற்பட்டது. இந்த தடைகளை எல்லாம் கடந்து சிக்காகோவில் பத்தாவது மாநாடு நடந்தது. பத்தாவது மாநாட்டில் உருக்குலைந்து போன இந்த ஐஏடிஆர் என்கிற அமைப்பு மீண்டும் ஓரளவுக்கு ஒரு நல்ல வடிவத்தை பெற ஆரம்பித்தது. அதனுடைய விளைவாக பதினோராவது மாநாட்டினை ஆசியவியல் ஆய்வு நிறுவனத்தின் வளாகத்தில் நடத்தினோம். இந்த மாநாட்டினுடைய சிறப்பு என்றால் சிறப்பு என்னவென்றால், இங்கு வணிகர்களுக்கும் இடமில்லை, அரசியல்வாதிகளுக்கும் இடமில்லை. நல்ல அறிஞர்கள் இருநூற்றி இருபதற்கு மேற்பட்ட கட்டுரைகள் படித்தார்கள். அந்த நிலையில் சேவியர் தனிநாயகம் அடிகளாருடைய அந்த உயர்ந்த கனவை, ஆஷருடைய கனவை, கமில் சொலபிலினுடைய கனவை, டேவிட் சுல்மன் போன்ற பெரிய அறிஞர்களுடைய கனவை எல்லாம் நிறைவேற்றுவதாக இந்த பதினோராவது மாநாடு நடந்தது. இப்பொழுது நாம் பனிரெண்டாவது மாநாட்டை மீண்டும் மொரிஷியஸில் நடத்த இருக்கின்றோம். ஏழாவது மாநாடு நடந்த அதே இடத்தில் இப்பொழுது பன்னிரெண்டாவது மாநாடு நடக்க இருக்கின்றது. இந்த மாநாட்டிற்கு என்ன தலைப்பு, அதையும் நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இதில் நாம் என்ன தலைப்பை எடுத்துக்கொள்கிறோம் என்றால், the external history of the Tamils. இப்படி ஒரு தலைப்பு, தமிழர்களுடைய அயலக வரலாறு. நாம் இங்கு ஆராய்ச்சி செய்வதெல்லாம் தமிழர்களுடைய உள்நாட்டு வரலாறைத்தான் ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கின்றோம். சேர, சோழ, பாண்டியர்கள், பிற்கால சோழர்கள், நாயக்கர்கள், இப்படியெல்லாம் இந்த இங்கு தமிழ்நாட்டில், அதாவது சுருங்க கூறுவதாக இருந்தால் வடவேங்கடம் முதல் தென்குமரி ஆயிடை கூறப்படுகின்ற இந்த நிலவெல்லையில் நடந்த போர்கள், நடந்த நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்கள், இவற்றைத்தான் நாம் ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் நாம் ஒன்றை மறந்து விடுகின்றோம். தமிழர்களுக்கு உள்நாட்டு வரலாறு மட்டுமல்ல, இவர்களுக்கு ஒரு பெரிய வெளிநாட்டு வரலாறு உண்டு என்பதை நாம் மறந்து விடுகின்றோம். அதற்கு அடிப்படை காரணமாக இருந்தது, தமிழர்கள் ஒரு கடலோடிகள். இவர்கள் திரைகடல் ஓடியும் திரவியம் தேடும் மனப்பாங்கு உடையவர்கள். தொடக்கத்திலிருந்தே பார்த்தீங்கன்னு சொன்னால், சங்க இலக்கியத்திலிருந்து பார்த்தோம் என்றால் இவர்களுடைய கடல் வாணிகத்தை பற்றிய செய்திகள் நமக்கு ஏராளம் கிடைக்கிறது. முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழிலாண்ட உறவோன் மருக என்று ஒரு சோழ அரசனை கவிஞர் பெருமையாக அழைப்பார். அதுபோன்று கடம்பர்கள் என்கின்ற கடற்கொள்ளை கூட்டத்தார் வணிகர்களுக்கு இடையூறு விளைவித்த போது கடல் பிறகோட்டிய செல்கொழுகுட்டுவன் என்கின்ற சேர அரசன் அவர்கள் மீது படையெடுத்து அவர்களுடைய அந்த டோட்டமிக் ட்ரீ என்கின்ற சிம்பல் என்கின்ற அந்த கடம்ப மரத்தை தடிந்து இந்த வணிகர்களுக்கெல்லாம் உதவி செய்தான் என்கின்ற குறிப்பை பார்க்கின்றோம். இது மட்டுமல்ல, சீன நாடுகளோடு, சீன நாடுகள் என்றால் சீனாவோடு தொ சேர்ந்திருக்கின்ற நாடுகளையும் சேர்த்து தான் சொல்லுகின்றேன், கொரியா, ஜப்பான் போன்ற நாடுகளோடும், அதோடு வெளி மேலை நாடுகள், மேலை நாடுகள் என்றால் நாம் யவனர்களை பற்றி சொல்லுகின்றோம். யவனர்களோடு நமக்கு ஏராளமான தொடர்பு இருந்தது. சங்க இலக்கியத்தில் யவனர் என்ற குறிப்பு வராத இலக்கியம் கிடையாது. அந்த அளவிற்கு குறிப்புகள் மண்டி கிடக்கின்றது, மலிந்து கிடக்கின்றது. ஒவ்வொரு அரசனும் இந்த வணிகத்தின் பொருட்டாக ஒவ்வொரு தனி தலைநகரத்தை பயன்படுத்த தொடங்கினான். நிர்வாகத்துக்கு என்று ஒரு தலைநகரம், வணிகத்திற்கு என்று ஒரு தலைநகரம். குறிப்பாக சோழர்கள் பூம்புகாரை வணிக தலைநகராக ஏற்றுக்கொண்டனர்.
பாண்டியர்கள் கொற்கையை வணிக தகர தலைநகராக ஏற்றுக்கொண்டனர். சேரர்கள் முசிறியை தலைநகராக ஏற்றுக்கொண்டனர். முசிறி அல்லது தொண்டி, தொண்டி என்ன அவள் நலனே, இப்படியெல்லாம் தொடர்கள் நிறைய வரும். இந்த சிலப்பதிகாரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ம மதுரை அரசனை மதுரை நாட்டு மன்னனை என்று கண்ணகி அழைக்க மாட்டாள். அவள் சொல்லுவாள், நத்திரம்படரா கொற்கை வேந்தே என்று கூறுவாள். கொற்கை மதுரையை விடவும் கொற்கை மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் கடல் வணிகம் அந்த அளவிற்கு செழித்திருந்தது. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் தான் வெளிநாட்டு உறவுகள் ஏராளமாக மலிய ஆரம்பித்தது. எல்லா நாடுகளோடும் வணிகம் செய்ய ஆரம்பித்தோம். யவனர் என்கின்ற குறிப்பை பார்க்கின்றோம். இந்த யவனர்கள் என்பவர்கள் கிரேக்க நாட்டினுடைய கிரியேட் என்கின்ற பகுதியிலிருந்து வந்த அயோனியன் என்பவர்கள். இந்த அயோனியன் என்பதுதான் யவனர் என்று சமஸ்கிருத இலக்கியங்களிலும் தமிழ் இலக்கியங்களிலும் வருகின்றது. ஆனால் சமஸ்கிருத இலக்கியங்கள் யவனர் என்று கூறுவது பெரும்பாலும் கிரேக்கர்களை சுட்டியது. காரணம் என்னவென்றால் கிரேக்க நாட்டிலிருந்து வடநாட்டிற்கு தரைவழி பாதை இருந்தது. அலெக்சாண்டர் அந்த தரைவழி பாதை வழியாகத்தான் படையெடுத்து வந்தார். ஆனால் தமிழர்கள் பெரும்பாலும் கடலை நம்பியிருந்தார்கள். வடவர்கள் கடலை கடக்க மாட்டார்கள். கடலை கடப்பது அவர்களுக்கு ஒரு தோஷம். ஆனால் தமிழர்களுக்கு கடலை கடந்தே ஆக வேண்டும். ஆக நம்முடைய உறவுகள் எல்லாம் ரோம நாட்டோடு இருந்தது. ரோமிலிருந்து அலெக்சாண்ட்ரியா வந்து அலெக்சாண்ட்ரியாவிலிருந்து நம்முடைய கடற்கரைகளுக்கு வந்து சேர்வார்கள். இப்படியாக கப்பல் போக்குவரத்தெல்லாம் ஏராளமாக இருந்ததினாலே நாம் குறிப்பிடுகின்ற யவனர்கள் எல்லாம் அதிகமாக தொடக்க நிலையில் இவர்களெல்லாம் ரோம நாட்டை சார்ந்தவர்கள். அடுத்த நிலையிலே யவனர்கள் என்று நாம் சிரிய நாட்டு மக்களையும் குறிக்க ஆரம்பித்தோம். மூன்றாவது நிலையில் அரபிய மக்களையும் யவனர் என்று குறிக்க ஆரம்பித்தோம். பின்னர் வெளிநாட்டிலிருந்து வருகின்ற அனைவரையும் யவனர் என்று குறிக்கின்ற ஒரு மரபு தோன்றியது. யவனர்களுடைய யவனர்களை பற்றிய குறிப்புகள் அகநானூற்றிலும் புறநானூற்றிலும் ஏராளம் இருப்பதை காண்கின்றோம். அகஸ்டஸ் சீசர் வாழ்ந்த காலத்தில் அவருக்கு சில தூதுக்குழுக்கள் பாண்டிய அரசர்களிடமிருந்து போனதாக நமக்கு நம்பத்தகுந்த செய்திகள் கிடைக்கின்றன. இவர்கள் இந்த அகத் அகஸ்டஸ் சீசரை பல இடங்களில் சந்திக்கின்றார்கள். அகஸ்டஸ் சீசருடைய தலைபொறித்த நாணயங்கள் தமிழ்நாட்டில் ஏராளமாக கிடைக்கிறது. ஆகவே அந்த சங்க காலத்தில் ரோம நாட்டு தொடர்பு ஏராளமாக இருந்தது என்பதற்கு பல சான்றுகள் இருக்கின்றது. இந்த சான்றுகளையும் இந்த ரோம நாட்டு தொடர்பை ஒட்டி ஐந்தாம் நூற்றாண்டில் போதி தர்மர் என்கின்ற தமிழர் சைனாவுக்கு செல்கின்றார். மூன்று ஆண்டுகள் கடற்பயணத்தை மேற்கொண்டு அவர் சைனாவுக்கு செல்லும்போது சீன நாட்டிலே ஒரு குழுவாக வணிகர்கள், தமிழ் வணிகர்கள் வாழ்கிறார்கள். அவர்கள் போதி தர்மரை வரவேற்கிறார்கள். போதி தர்மர் சீனாவில் இருந்து கொண்டே சான் பௌத்தம் என்கின்ற ஒரு பெரிய பௌத்த பிரிவை ஏற்படுத்தி அது வழியாக முழு ஆசிய நாடுகளிலும் தன்னுடைய ஆளுமையை அவர் செழிக்கச் செய்த நிகழ்ச்சியை பார்க்கின்றோம். ஆக கடல் வணிகம் தொடங்கி போதி தர்மர் வரை உள்ள இந்த தொடர்புகளை, இந்த தொடர்புகளுடைய வரலாற்றை நாம் முதல் நாளிலே, இந்த கான்ஃபரன்ஸினுடைய மாநாட்டினுடைய முதல் நாளிலே ஆராய்ச்சி செய்ய போகின்றோம். அடுத்து ரெண்டாவது நாளில் நம்ம என்ன செய்ய போகிறோம் என்றால், முதல் பகுதி கடல் வணிகம், பௌத்த துறவிகள். இரண்டாவது பகுதி என்னவென்றால், கடற்படையின் மூலமாக பிற நாடுகளை நாம் வெற்றி கொள்ள ஆரம்பித்தோம். இந்த காலம் சோழர்களுடைய காலத்திலிருந்து ஆரம்பிக்கின்றது. ஒன்பதாம் நூற்றாண்டிற்கு பின்பு நந்திவர்மன் போய் விடுகின்றான், அதோடு பல்லவ ஆட்சி முடிகின்றது. சோழர்களுடைய கடற்படை, அதிலும் குறிப்பாக ராஜராஜனுடைய கடற்படை, ராஜேந்திரனுடைய கடற்படை, ராஜேந்திரனை கடாரம் கொண்டான் என்று நாம் கூறுகின்றோம். தாய்லாந்து நாட்டுக்கும் மலேசியாவுக்கும் ஒரு இடைப்பட்ட பகுதி தான் கடாரம் என்பது. அந்த நாட்டை அவன் கை கொள்ளுகிறான் வணிகர்களுக்கு துணை புரியும் பொருட்டாக. பின்னர் அந்த நாட்டை ஒப்படைத்து விடுகின்றான். இலங்கையினுடைய ஒரு பெரும் பகுதி அவனுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. அது மட்டுமல்ல, கடாரத்திலே அமைந்திருக்கின்ற அந்த கோயில்களை எல்லாம் போய் பார்த்தோம் என்றால், கடாரம் மட்டுமல்ல, பக்கத்தில் இருக்கக்கூடிய கம்போடியாவில் அமைகின்ற அந்த கோயில்களை எல்லாம் பார்த்தோம் என்றால் தமிழ் பண்பாட்டினுடைய வெளிப்பாடுகளாக அவை திகழ திகழ்வதை பார்க்கின்றோம். நமது நாட்டியக்கலை, நமது இசைக்கலை, இவையெல்லாம் முழுவதுமாக ஏசியன் கண்ட்ரீஸ், ஆசிய நாடுகள், சவுத் ஈஸ்ட் ஏசியா நாடுகள், இவைகளிலெல்லாம் பரவ ஆரம்பிக்கின்றது. இந்த காலகட்டத்தை நாம் ரெண்டாவது நாளில் ஆராய்ச்சி செய்ய போகின்றோம். மூன்றாவது நாளில் இன்னொரு பெரிய திருப்பு மையம் ஏற்படுகின்றது. அதைத்தான் நாம் டயஸ்பரா மூமெண்ட் என்று கூறுகின்றோம். பிரிட்டிஷ் காலனி பீரியடில் அங்கங்கே வந்து பல நாடுகளுக்கும் அடிமையாக வேலை செய்வதற்கு, அடிமை என்றால் இன்டென்ஜர்ட் லேபர், ஒப்பந்த கூலி தொழிலாளராக வேலை செய்வதற்கு பலர் தேவைப்படுகிறார்கள். பாண்டிச்சேரி, தஞ்சாவூர் போன்ற பகுதிகளிலிருந்து மொரிஷியஸ், சிசில்ஸ், ரீயூனியன், தென்னாப்பிரிக்கா போன்ற பல பகுதிகளுக்கும் தமிழர்கள் செல்கிறார்கள். ஃபிஜியிலே தமிழர்கள் பட்ட பாட்டை எல்லாம் பாரதி கவிதையாக வடிப்பதை பார்க்கின்றோம். நாம் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழர்கள் என்று சொன்னால் அதில் வந்து உலகத்தினுடைய ரெண்டாவது இடத்தை நம் தமிழர்கள் பெறுகின்றார்கள். முதல் இடத்தை யூதர்கள் பெறுகிறார்கள். யூதர்களுக்கு அடுத்து பெருமளவிற்கு உலக நாடுகளில் பரந்திருக்கின்ற ஒரு மக்களினம் உண்டென்றால் அது தமிழினம்தான். இந்த டயஸ்பாரிக் ஹிஸ்டரியை நாம் மூன்றாம் நாள் வந்து ஆராய்ச்சி செய்ய போகின்றோம். ஆக சங்க காலம் தொடங்கி சங்க காலத்திலே உள்ள வணிக உறவு, அதற்கு அடுத்து அதைத் தொடர்ந்து மிஷினரிகள், புத்திஸ்ட் பௌத்தம் வாயிலாக தமிழ் பரவிய நிலை, அடுத்து மூன்றாவது பகுதியாக இது நேவல் ஃபோர்ஸஸ் வழியாக, கடற்படை வழியாக தமிழ் பரவியமை, அதனுடைய அடுத்த பகுதியிலே நம்முடைய மக்கள் புலம்பெயர்ந்து பல நாடுகளுக்கு சென்றது. இவற்றையெல்லாம் நாம் இந்த மொரிஷியஸ் மாநாட்டில் ஆராய்ச்சி செய்கின்றோம். மொரிஷியஸ் என்கின்ற ஊரை பற்றி நான் ஓரிரு வார்த்தைகள் சொல்லியாக வேண்டும். பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே மார்க் ட்வேன் என்கின்ற ஒரு பெரிய அமெரிக்க அறிஞர் இருந்தான். அவன் ஒரு இடத்துல சொல்லுவான், கடவுள் முதல்ல உலகத்தை படைக்கணுமான்னு சொல்லிட்டு ஒரு வேண்டா வெறுப்பாக உட்கார்ந்திருந்தார். அப்புறமா சரி முயன்று பார்ப்போமே என்று ஒரு சிறு நாடை உருவாக்கலாம் என்று உருவாக்கினார். அந்த நாடு தான் மொரிஷியஸ். அந்த நாடு மிகவும் அழகாக இருப்பதை பார்த்து அதை முன்மாதிரியாக கொண்டு உலக நாடுகளை அவர் படைத்தார் என்று மார்க் ட்வின் என்ற ஒரு பிரபலமான நாவலாசிரியர், ஹக்கிள்பெரி ஃபின், டாம் சேயர் போன்ற நாவல்களை எழுதிய மார்க் ட்வின் வந்து எழுதி செல்வதை பார்க்கின்றோம். ஆகவே மொரிஷியஸ் என்பது ஒரு அருமையான அழகான இயற்கை வளம் பொருந்திய ஒரு வானவில் நாடு என்று அதை குறிப்பிடுவோம். அந்த அவர்களுடைய நாட்டை சொல்லும்போது ரெயின்போ கண்ட்ரி என்பார்கள். ரெயின்போவிலே பல நிறங்கள் இருப்பது போன்று அங்கு பல இனத்தை சார்ந்த மக்கள், பல மொழிகளை பேசுகின்ற மக்கள் ஒற்றுமையாக சேர்ந்து வாழ்கின்ற ஒரு நாடு. இந்த நாட்டிலே நாம் ஏற்கனவே மூன்று மாநாடுகளை நடத்தி இருக்கின்றோம். முதலிலே ஒரு முருகன் மாநாட்டை நடத்தினோம். அடுத்து புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய ஒரு பெரிய மாநாட்டினை மொரிஷியஸ் நாட்டு அரசின் துணையோடு நடத்தினோம். அந்த பிரதம மந்திரி மூன்று நாளும் எங்களோடு அமர்ந்திருந்தார். அடுத்தபடியாக திருக்குறள் மாநாடு முதல் மாநாட்டை அங்கு நடத்தித்தான் சோதனை முயற்சியாக உலக மாநாடுகளை இப்பொழுது தொடர்ந்து நடத்தி வருகின்றோம். மீண்டும் மொரிஷியஸ் மக்கள் நம்மை அழைத்திருக்கிறார்கள். மொரிஷியஸ் மக்கள் மிகுந்த பாசமிக்க உணர்வோடு நம்மை அழைக்கிறார்கள். தாய் தமிழகத்திலிருந்து வருபவர்களை இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு மொரிஷியஸ் மக்களோடு சேர்ந்து உலக நாடுகளை சார்ந்த அறிஞர்களோடு சேர்ந்து நம்முடைய வெளிநாட்டு வரலாறை நாம் விரிவாக விவாதித்து வெளிநாட்டு வரலாற்றை தெளிவாக அறிந்து கொண்டு தமிழர்களுடைய உலகம் முழுவதும் அவர்கள் பரவியிருந்த பாங்கினை அறிந்து மகிழ்வதற்கு இந்த மாநாடு நிச்சயமாக வழிகாட்டும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை.